இருளால் நிறைந்த அந்த சாலையில் சிறுவன் கையில் துடித்துக் கொண்டிருந்தது அந்த கருப்பு கண்கள். அது சாதாரண கல் இல்லை, உயிரோடு இருந்தது. அவனது உள்ளங்கையில் ஒட்டிக்கொண்டு மெதுவாக அவனது தோலில் ஆழமாக இறங்கிக் கொண்டே இருந்தது. தெருவிளக்குகள் திடீரென நீல நிறமாக மாறின. சிறுவன் அதிர்ந்து உணர்ந்தான், அவன் இன்னும் அந்த சாபப்பட்ட சுவட்டிலேயே தான் இருக்கிறான். அந்த வேளையில் ஒரு வயதான டாக்டர் வந்து நின்றது. சரிந்து போன முகம், சாம்பல் கண்கள். அவர் மெதுவாக சொன்னார், “உன் கையில் இருக்கும் கல், அதற்கு மூன்றாவது கண்ணுன்னு பெயர். அது முகங்களை திருடும் கல். அதை வைத்திருப்பவன் உயிரோட இருக்க மாட்டான்.” சிறுவன் நடுங்கி கேட்டான், “அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்?” டாக்டர் பதற்றமாக சொன்னார், “இதை விட ஒரு வழிதான் இருக்கு. ஒருத்தன் பலியாகணும். இல்லன்னா கல் உன் முகத்தை எடுத்திருக்கும்.” அந்த நொடியில் ஆம்புலன்ஸ் கதவு திறந்தது. முகமில்லா உயிர்கள் ஒன்றன்பின் ஒன்றாக உள்ளே நுழைந்தன. கண்டவுடன் டாக்டர் கல்லை சிறுவனின் கையிலிருந்து இழுக்க முயன்றார். அதே நொடியில் கல் துடித்து உயிரெடுத்து டாக்டரின் முகத்துக்கு பாய்ந்தது. ஒரே செகண்டில் அவரது கண்கள் கிழிந்தன, தோல் கரைந்தது, முகமே இல்லாமல் போனது. இப்போது அவர் கூட அந்த உயிர்களிலே ஒருவர். அவர் மெதுவாக சிறுவன் பக்கம் திரும்பி குரல் இல்லாத தொண்டையால் சொன்னார், “என் கண் எனக்கு திருப்பி கொடு.” சிறுவன் பயத்தில் ஓடினான். ஆனால் அவன் கையை பார்த்த நொடியில் உறைந்தான்.